வாழ்த்துகின்றோர் தமை மதித்துவதன்றி மற்றை வள்ளல் உனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்துவதன்றி மற்றை வானவரை மதி எண்ணில் நான் அவரை ஒரு கனவின் மாட்டினும் மறந்தம் அறியேன். வள்ளல் உனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்துவதன்றி மற்றை வானவரை மதி எண்ணில் நான் அவரை ஒரு கனவின் மாட்டினும் மறந்தும் அறியேன். கள்ளமறும் உள்ளமுறும் நின்பதமலால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கள்ளமறும் உள்ளமுறும் நின்பதமலால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கண்ணெதிர் அடுத்த ஏனன் என அளிப்பினும் கடு என வெறுத்து நிற்பேன். கண்ணெதிர் அடுத்த ஏனன் என அளிப்பினும் கடு என வெறுத்து நிற்பேன். கடு என வெறுத்து நிற்பேன். எள்ளளவும் இம்மொழியில் இயேசு மொழி அன்று உன்னை என்னை ஆண்டருள் புரிகுவாய். என் தந்தையே எனது தாயே என் இன்பமே என்ற அறிவே என் அன்பே. எல்லளவும் இம்மொழியில் இயேசு மொழி அன்று உண்மை என்னை ஆண்டருள் புரிகுவாய். என் தந்தையே எனது தாயே என் இன்பமே என்ற அறிவே என் அன்பே. தள்ளறிய சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தளமோங்கு கந்த வேளே. தள்ளறிய சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தளமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. சண்முக தெய்வமணியே. சண்முக தெய்வமணியே. தள்ளறிய சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தளமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. சண்முக தெய்வமணியே. சண்முக தெய்வமணியே. அதிபூசை முதல நற்கிரியையால் மனமேனும் பசுகரணம் ஈங்க சுத்த பாவனை அற சுத்த பாவனையில் நிற்குமை பதியோக நிலைமை அதனான். பதிபூசை முதல நற்கிரியையால் மனமேனும் பசுகரணம் ஈங்க சுத்த.